வணக்கம். திடீரென ராகுல் காந்தியை சுற்றி வளைத்த பாஜக தொண்டர்கள், சட்டென rahul gandhi செய்த செயல் அப்படியே ஸ்டன்னாகி போன பாஜகவினர். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கடந்த வருடம் rahul gandhi அவர்கள் மேற்கொண்ட இந்திய ஒற்றுமை நடைப்பயணத்திற்கு இந்திய அளவில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. இந்த நிலையில் விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் தற்போது தன்னுடைய இரண்டாம் கட்ட பாத யாத்திரையை தொடங்கியிருக்கிறார் rahul gandhi அவர்கள். அதன்படி இந்திய ஒற்றுமை நீதி யாத்திரை என்ற பெயரில் இந்த பாத யாத்திரையை மேற்கொண்டு வருகிறார் rahul gandhi அவர்கள். கடந்த 14ஆம் தேதி மணிப்பூரில் உள்ள தௌபாலில் இந்த இந்திய ஒற்றுமை நீதி யாத்திரையை rahul gandhi அவர்கள் தொடங்கினார். கடந்த முறை போலவே இந்த முறையும் rahul காந்தியின் இந்த நடைப்பயணத்திற்கு மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பு கிடைத்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த வியாழக்கிழமையன்று இந்த பாத யாத்திரை அசாம் மாநிலத்தில் நுழைந்தது. அங்கு சென்றது முதல் மாநில முதலமைச்சர் ஹிமந்தா பிஸ்வா சர்மாவை rahul gandhi அவர்கள் தொடர்ந்து விமர்சித்து வருகிறார். அதாவது அசாம் மாநிலத்தில் பாஜக ஆட்சியில் உள்ளது. அங்கே பாஜகவின் முதலமைச்சராக ஹிமந்தா பிஸ்வா சர்மா அவர்கள் இருக்கிறார். அதன்படி அசாம் மாநிலத்தில் rahul காந்தியின் பாத யாத்திரைக்கு பல்வேறு இடையூறுகள் கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் rahul காந்தியின் நீதி யாத்திரை அசாம் மாநிலம் நாகோன் வந்தது. அப்போது திடீரென rahul gandhi அவர்கள் வந்த பஸ்ஸை சுற்றி வளைத்த பாஜக தொண்டர்கள் ஜெய் ஸ்ரீராம், Modi Modi என கோஷமிட்டனர். அத்துடன் கைகளில் கம்புகளை வைத்திருந்த பாஜக தொண்டர்கள் ஒற்றுமை யாத்திரைக்கு எதிராகவும் கூச்சலிட்டனர். மேலும் சில காங்கிரஸ் தலைவர்களையும் அவர்கள் தாக்கியதாக கூறப்படுகிறது. அப்போது இதனை கண்ட rahul gandhi அவர்கள் சற்றும் யோசிக்காமல் சட்டென பஸ்ஸிலிருந்து இறங்கி வந்து அவர்களோடு பேசினார். rahul காந்தியின் இந்த தைரியம் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. பின்னர் மீண்டும் பஸ்ஸில் ஏறிய rahul gandhi அவர்கள் அங்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருந்த பாஜக தொண்டர்களை பார்த்து பிளையிங் கிஸ் கொடுத்தார். rahul gandhi அவர்களது இந்த செயலால் அங்கு கூடியிருந்த பாஜக தொண்டர்கள் ஒரு நிமிடம் ஸ்டன் ஆகினர். மேலும் இது தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களிலும் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. இந்த நிலையில் இது குறித்து rahul gandhi அவர்கள் போட்டுள்ள ட்விட்டர் பதிவில், அன்பிற்கான கடை எப்போதும் எவருக்கும் திறந்து இருக்கும் என்றும் ஒன்றுபட்ட பாரதம் வெல்லும் இந்தியா என குறிப்பிட்டிருக்கிறார். பாத யாத்திரைக்கு இடையூறு செய்ய வந்த பாஜக தொண்டர்களை நோக்கி பறக்கும் முத்தம் கொடுத்த rahul gandhi அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.